திருவொற்றியூர் நகராட்சி தலைவர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர், நகர செயலாளர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்ட நகர பொறுப்புகளில் பணியாற்றி மறைந்த டி.கே. பழனிசாமி நாடாரின் 25ஆம் ஆண்டு நினைவு நாள் நிகழ்ச்சி தனியார் திருமண மாளிகையில் அமைக்கப்பட்டுள்ள டி.கே. பழனிசாமி திருவருவ சிலைக்கு மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் எஸ். சுதர்சனம் எம்எல்ஏ, திருவொற்றியூர் மண்டல குழு தலைவர்கள் தனியரசு, மணலி மண்டல குழு தலைவர் ஆறுமுகம், பகுதி அவைத்தலைவர் ஆர்.சி. ஆசைத்தம்பி மற்றும் திமுக பகுதி வட்ட நிர்வாகிகள் எம்.பி. குமார், குமரேசன், பிரபாவதி, சைலேஷ், தமிழ்ச்செல்வன், கார்த்திகேயன், நந்திவர்மன், தேரடி பாலு உமாபதி, கே.எஸ். கோபி, தனசேகர், செல்வகுமார், சேலஞ்சர் பரசுராமன் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட திமுக கட்சி நிர்வாகிகள் கலந்து உறுப்பினர்கள் கொண்டனர்.